உன் தாளாடி பணிந்துட்டு
தாயே உன்னை காலினை பணிந்திட்டேன்.
கேட்பதோ கேட்காமல் போவதோ உங்கள் விருப்பம். எனக்கு
நாரதா, டேய் வாடா இங்க.
அப்புறம் பாட்டி வந்ததுமே என்னமோ சொல்றாங்க.
எங்களுக்கு
வேற என்ன, வந்தால் கலகம், நின்னால் கலகம், சென்றால் கலகம், எப்பொழுது பார்த்தாலும் கலகம்.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஆடிக்கொண்டே இருங்கள்.
நாங்கள் ஆடிக்கொண்டிருப்பதை பொறுக்காமல் தான் இப்பொழுது.
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன் நான்.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனார்,
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதன் நான்.
பத்மநாபனார் மதுசூதனார் பார்க்கடலில் பள்ளி கொண்ட
ஆ, ஆ,
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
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 பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன் நான். ஆ.
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிக மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டுமே லட்சுமி.
நிசமணி பகம் மணி பகம் ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ பாமக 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 பாம மகச
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவணி ரமணா ரகுநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகிறே வரம் தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி நின்றாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே
பெண்ணாகி நின்றாலே
மண் மேலே. வைதேகிநாத வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா.
வைதேகிநாத வடமலை வாசா, ஆனந்தா
ராகவணி ரமணா ரகுநாதா.
தியாகேசருணை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசருணை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா.
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஆனந்தா உன் அன்பை தான்.
ராகவனே ரமணா ரகு நாதாம்.
வணக்கம். இந்த வைகுண்டத்திலே வைகுண்ட வாசனைக்கு மனைவியாக லட்சுமி என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சுவாமியை காண வேண்டுமே. சுவாமி லட்சுமி, மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை
மனம் படைத்தேன் உன்னை,
மனம் நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்
மத்தள மேலே
முரசொலிக்கே
நின்றாங்கே
முரசொலிக்கே.
நின்றாங்கே இசையொலிக்கே கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டே,
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தல நான் பெற்ற கனவு கண்டே, கனவுகள் நினைவாக உணவு தந்தார்.
நினைவாக மனம் படைத்தேன்.
தூக்கம் வருதுடா. நான் வந்து சமையல் வேலை செய்யறேன்.
பள்ளியறையில் நான்,
அடேங்கப்பா, சரியா பக்கத்துல வடக்கு
பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழும்பினார்
எடுத்துரு, ஆஃப் பண்ணு. அது ஃபுல்லாக தான் இருக்கும் சார்ஜர் பார்த்துலாம். அப்புறம்
தோழி
கனவுகள் வாழ உறவு தந்தார்.
மனப்படைத்தே
ஒரு ஒரு டைம் தொக்கிடுறான் அப்படியே.
சுவாமி, உங்கள் மனைவி லட்சுமியை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு.
சுவாமி,
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா? ஒரு ஆனந்தமான செய்தி உரைக்க போகிறேன்.
எதற்காக சுவாமி? அப்படி என்ன ஆனந்தமான செய்தி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
ஆமா,
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள்.
அவதாரம்.
பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டு இனிமேல் அரக்கர்களே இல்லை,
அரக்கர்கள் முற்றிலுமாக அழிந்து விட்டார்களா?
அழிந்து விட்டார்கள்.
ஆகட்டும் சுவாமி.
அதனால் நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்.
ரவி முருகன் பாரு, டீ வாங்கி குடிப்போம். நேற்று
எப்படி சுவாமி?
இதற்கு தான் வர வச்சேன்.
ஆகட்டும்,
உன்னுடைய விருப்பம்
எங்கடா குரல் விட்டும் கவனிக்கிற போயிட்டான்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சம்மதம் தானே? சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
நான் சசிகுமாரே எங்கள் ஊரில் தாங்க யோகி முருகன் நாடக மன்றத்தில் ரெண்டு கம்பெனி அது.
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
எங்கள் ஊரில் கூத்து மாட்டை ஃபஸ்ட்டு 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 அந்த கம்பெனி தான் வச்சான். அப்போ ஃபஸ்ட்டு அன்றைக்கி தான் மேக்கப் போட்டு அந்த நாடகத்தை தான் ஆடணும்.
சின்னம் சிறுமலர் படையிலே நினைத்து என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து
அதுலேருந்து ராஜேஸ்வரிக்கு வந்துட்டான், ராஜேஸ்வரி வந்துட்டான்.
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து,
முல்லை கொடியன படையனில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து, முத்து சரமனே குறுநகை புரிந்து,
குறுநகை புரிந்து
நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன வலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
பரவா
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கு,
சமையல்லாம் கூட எடுத்து போடுறோம். வேலை செய்கிற சமையல்
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
அதுதான்
என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைத்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து,
நாடகம் சம்மந்தமே இல்லை, எனக்கு இதை பற்றியே தெரியாது. நான் அவங்க இவர் நீங்கள் சொன்ன ஒரு ரூபா இவர் கையில் கொடுப்பாரு, எடுத்துன்னு அவன் கையில் கொடுத்துருவேன், அவன் தான் போடுவான்.
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து முத்து சரமென
குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, முத்து போன்ற விழி என்ன வலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
வரவா.
சுவாமி.
நாம் இருவரும் ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
ஆமாம் சுவாமி.
இருந்தாலும் இந்த நேரத்திலே ஏதோ வீணைகள் இருக்கிறது.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழி.
நாரதா வர வேண்டும், வர வேண்டும்.
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே,
நாரதா
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள்
செவ்விதழே.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். களிலே பல மனம் கண்டேன், மாதவன் கருணை மனம் கண்டேன்.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் அருள் பாட்டு.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயர் திருப்பாட்டு.
என்னுடைய அருட்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் அருள் பாட்டு. ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குலே பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு. ஆடிய
அடியவர்க்கென்றும் மறுசூட்டி. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
தாத்தா பாட்டி,
நாரதா
நாரதா
நாரதனை மனமாற வாழ்த்துங்கள்.
வாழ்க நாரதா, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும் நாரதா.
வாழ்க நாரதா வாழ்க.
ஆகட்டும் தாத்தா.
இந்த வைகுந்த வரவேண்டிய காரணம் என்னவோ?
தாத்தா, ஆபத்து நேர்ந்து விட்டது.
இப்பதானே உரைத்த லட்சுமி,
ஆபத்து வரப்போகுது.
சுவாமி, இவன் வரும்பொழுதே நான் உணர்ந்து கொண்டேன் சுவாமி, ஏதாவது ஒரு கலகத்தை கொண்டு வருவான் என்று.
பார்த்தியா? உண்மைதானே
நான் ஏற்கனவே கலகத்தை கொண்டு வரவில்லை பாட்டி.
கொண்டு
வேறு எதற்காக வந்திருக்கிறாய்?
நான் உண்மைதான் சொல்ல வந்தேன்.
நாரதா,
சரி, கேட்பதோ கேட்காமல் போவதோ உங்கள் விருப்பம், எனக்கு
நாரதா, ஏய் வாடா இங்க.
அப்புறம் பாட்டி வந்ததுமே என்னமோ சொல்றாங்க.
எங்களுக்கு
வேற என்ன? வந்தால் கலகம், நின்னால் கலகம், சென்றால் கலகம், எப்பொழுது பார்த்தாலும் கலகம்.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஆடிக்கொண்டே இருங்கள்.
நாங்கள் ஆடிக்கொண்டிருப்பதை பொறுக்காமல் தான் இப்பொழுது வந்து கெடுத்து விட்டாயே.
அதெல்லாம் இல்லை தாத்தா.
நாரதா, எங்களுக்கு ஆபத்து வரப்போகிறதா?
ஆமா, ரத்னாபுரி கோட்டையில் வாதாபி இனதாபி என்று.
யாரால் ஆபத்து? வாதாபி இனதாபி
ஆமா, இரண்டு அரசர்கள் தோன்றிவிட்டார்கள்.
அரக்கர்கள் தோன்றி விட்டார்களா?
ஆமா,
பார்த்தாயா, அரக்கர்களே இல்லை என்று நாம் இருவரும் ஆனந்தமாக இருந்தோம்.
இப்பொழுது தோன்றிவிட்டார்கள் சுவாமி.
தோன்றியிருக்கிறார்களா?
அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்ன?
இப்பொழுது அவர்கள் எங்க புறப்படுகிறார் தெரியுமா?
எங்கே?
கைலாயத்தை நோக்கி செல்கிறார்கள்.
ஓ, ஏன், எதற்காக?
உன்னுடைய மைத்துனன் நிறுத்தி அரிய பெரிய வரம் பெற வேண்டும் என்று.
அப்படியா?
ஆமா,
வரங்களை பெற்று விட்டால்
தேவருக்கு தானே ஆபத்து.
முதலில் இங்குதான் வருவார்கள்.
முதல் உங்கள் மீது தான் ஆபத்து.
ஆமாம்,
ஆமா, உங்கள் பெயர் சொன்னாலே அவர்களுக்கு கோபம் பிறக்கிறது.
உண்மைதானே.
ஆமாம் தாத்தா.
அதனால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
என்ன வரம் பெற போகிறார் தெரியுமா?
என்ன வரும்?
பஞ்ச பூதங்களால் தானே இந்த உலகம் அடங்கி இருக்கிறது.
ஆமா,
பஞ்ச பூதங்களால் அழிவு என்பதே அவருக்கு நேரக்கூடாதான். அப்பேற்பட்ட வரத்தை தாத்தாவிடம் பெற போகிறார்கள். பெரிய தாத்தாவிடத்தில் தவம் இருந்து வரத்தை கேட்டார். அவர் இல்லை என்று மறுப்பதில்லை. அவர் வரத்தை கொடுத்து விட்டார்.
உடனே கொடுத்து விடுவார்.
யாருக்கு ஆபத்து?
தேவர்களுக்கு தான் ஆபத்து.
ஆமா, ஆகினால் நீங்கள் தான் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், கொள்ள வேண்டும்.
பார்த்து கொள்ள வேண்டுமா?
ஆமா,
நான் என்னதான் செய்ய வேண்டும் நாரதா?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்? அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது அத்தனையும் நீங்கள் தானே தாத்தா.
இவ்வளவுதானே?
ஆமா, என் காதுக்கு எட்டியது உங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன்.
சரி,
இனி நீங்கள் தான் பார்க்க வேண்டும்.
அந்த அரக்கர்கள் அந்த வரத்தை பெறவே கூடாது.
ஆமா, உண்மையாகத்தான்.
அதற்கு வழி நான் உரைக்கிறேன், நீ சென்று வா.
ஆகட்டும் தாத்தா, ஆகட்டும்.
நல்லது.
வந்த வேலை முடிந்ததா?
ஆ பாட்டி, ஆகட்டும்.
புறப்பட்டு வா நாரதா.
சற்று விலகியே இருங்கள்.
பார்த்தாயா, அரக்கர்கள் தோன்றி விட்டார்கள். அவர்களை விடலாமா?
விடவே கூடாது.
விடவே கூடாது. என்னுடைய மைத்துனர் இருக்கிறானே, கைலாயம் சென்றிருக்கிறார்களா?
ஆமா,
தவத்தை செய்து வரங்களை பெற வேண்டும் என்று. இதற்கு வழி என்ன தெரியுமா? வரங்களை பெறவே கூடாது. இப்போது நாம் இருவரும் நம்முடைய மருமகள் இருக்கிறாளே கலைவாணி, அவளை பார்க்கலாம்.
அதற்காக ஆமா
புறப்படு.
புறப்படுங்கள் சுவாமி.
என்னை ஆதாரித்திடும் ஜெக தம்பா.
அன்பா என்னையாதரித்திடும் ஜெக தம்பாள்.
அம்பா
என்னை
என்னையாதாரித்திடும் ஜெக தம்பா.
அம்பாள் என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பா.
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே.
தாயே உன்னை காலினை பணிந்திட்டேன் சேயே.
சூப்பராக வேஷம்
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே.
தாயே காலினை பணிந்தேன்
ஒரு டக்கு டக்குன்னு வேஷம் முடிக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு வேஷம் முடிச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
தூய சிம்மவாகினி ஜெயமெல்லாம் தருபவளே. தூய சிம்மவாகினி ஜெயமெல்லாம் தருபவளே. கஜமுகவதனி மாதாவை எனையாளும்.
அம்பாள் என்னையா திருத்திடும் ஜெக தம்பா.
வணக்கம். இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுக்கு மனைவியாகி கலைவாணி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். என்னையோ என் மாமா அழைத்திருக்கின்றான். என் மாமாவை சென்று பார்க்க வேண்டும். மாமா, மாமா, ஏ மாமா உந்த
அருமை.
மாமா உந்தல்
பாதமல.
என்ன நம்ம பாடுறாங்களா? ஆ
ஏ மாமா உந்த பாதமல.
மாமா உந்தல் பாதமலர்
மாமா கமலம் போட்டி செய்வேன்.
மகளும் போற்றி செய்தேன்.
இந்த மருமகாலம் நான் போட்டி செய்தேன்.
வேணாம்.
மாமா, மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு இந்த மலர்பாத போட்டி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர்பாதம் போட்டி செய்தேன்.
மாமா, உன் மருமகளை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க கலைவானை, எழுந்திரு மருமகளே.
மாமா, என்னை எதற்காக அழைத்தீர்கள் மாமா?
உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்னை எதற்காக தேடி வந்தீர்கள்?
ரத்னாபுரியிலே வாதாபி இனிதாபி இரண்டு அரக்கர்கள் தோன்றி விட்டார்களாம்.
தோன்றி விட்டார்களா?
ஆமா,
என்ன மாமா உரைக்கின்றீர்கள்?
உண்மைதான். அந்த அரக்கர்கள் இப்பொழுது எங்கு தெரியுமா போக போகிறார்கள்?
எங்கே போகின்றார்கள்?
கைலாயம் சென்று தவத்தை செய்து வரங்களை பெற்றுவிட்டால் நமக்கு தானே ஆபத்து நேரும்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் மாமா?
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
சொல்லுங்கள்,
உலகத்திலே சிறந்தது என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் மாமா.
பஞ்சபூதங்கள்.
பஞ்ச பூதங்கள் உலகத்தில்
பஞ்சபூதங்கள் என்றால் நீர், நிலம், ஆகாயம், அக்னி என்று உரைப்பார்கள்.
நீர், நிலம், ஆகாயம் உரைப்பார்கள்.
இந்த நீர், நிலம், ஆகாயம், காற்று, அக்னி என்று உரைப்பார்கள் அல்லவா?
ஆமா மாமா,
இந்த நீர் என்று உரைக்கலாம், நிலம் என்று உரைக்கலாம், ஆகாயம் என்று உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம்.
உரைக்கலாம். நிலம் என்றும் உரைக்கலாம், ஆகாயம் என்றும் உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம்.
இந்த அக்னி என்று ஒரு வார்த்தை வருகிறது.
சொல்லுங்கள் மாமா,
அந்த வார்த்தை அந்த அரக்கர்கள் நாவினால் வரவே கூடாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டுமா?
சொல்லுங்கள் மாமா.
நீதானே நினைவு கூட்ட வேண்டும்.
ஓ,
இந்த வார்த்தை நீ தான் தடுக்கணும் சரஸ்வதி, நீ தான் தாய்.
தடுக்க வேண்டும்.
இந்த நான்கு வார்த்தைகள் மட்டும் உரைக்க வேண்டும்.
ஆமா
அக்னி என்ற வார்த்தை உரைக்க கூடாது என்று என்னிடம் உரைக்கின்றீர்கள்.
ஆமா, தடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
இதற்கு தான் வந்தோம்.
சரிங்கள் மாமா.
அரக்கர்கள் அழிய வேண்டும்.
அரக்கர்கள் அழிந்து போக வேண்டும்.
உண்மைதான்.
மாமா, நீங்க சொன்னபடியாக உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் செய்து முடிக்கின்றேன் மாமா.
வருகிறோம்.
சென்று வருகின்றேன்.
லட்சுமி போகலாமா?
சுவாமி, புறப்படுங்கள் சுவாமி.
சூடு கழித்தவன் சர்க்கரை கையிடமா.